ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஐயாவுக்கு வணக்கம்.
ம். ம்.
வாழ்க்கை நோக்கம் என்னங்க ஐயா? தினசரி சூரியன் உதிக்குது, நாள் விடியுது, அவ- அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு கடமையும் செய்கிறோம்.
ம்.
தினசரி நாளும் ஒவ்வொரு நாள் மட்டும் தான் மாறுது. தினசரி வாழ்க்கை ஓடிட்டே இருக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கு ஏற்ற மாதிரி. எதுக்கு ஓ எதுக்கு வாழ்கிறோம், என்ன காரணம், என்ன கால மாற்றம் ஏன் நிகழுது, இதெல்லாம் ஏன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
ம். ஆதி பெருமான் சொல்லு.
ஒவ்வொரு மானிட பிறப்பிற்குள்ளும் ஒவ்வொரு மானிட பிறப்பிற்குள்ளும் ஆண் பெண் இருபாலராக பிறக்கின்ற அத்தகைய மானிட பிறப்பிற்குள் பிறப்பறுக்கும் நிலை நோக்கிய பயணமே உயர் நோக்கமாக சிவம் வைத்து படைக்கின்றார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மனிதனாக பிறப்பதே பல்வேறு ஜென்மங்கள் கடந்து, பல்வேறு ஜென்மா ஜென்மங்கள் கடந்து புல்லாகி புழுவாகி பூடாய் மரமாய் இத்துணை நிலைகளாக பிறந்து கடைசியில் மானிட பிறப்பு என்பது அரியதொரு மானிட பிறப்பு, அற்புதமான மானிட பிறப்பு. அவ்வை மூதாட்டி உரைத்தாற் போல் கூன் குருடில்லா அத்தகைய மானிடனாக பிறக்கின்றதென்பது அதைவிட அரிதென்று உரைக்கின்றாரே, அது எவ்வாறு? தன்னுடைய பாவ நிலைகளுக்குள் புண்ணிய நிலைகளுக்கும் ஏற்றவாறு மானிட பிறப்பாக பிறக்கின்றோம், இடர் இன்னல்கள் அனுபவிக்கின்றோம், இன்பங்கள் அனுபவிக்கின்றோம். அவ்வாறு அனுபவித்து வருகின்ற காலமதில் கிடைத்த மானிட பிறப்பினுடைய நோக்கம் இனி மானிடனாக பிறவாதிருக்கின்ற நிலை நோக்கிய பயணமே என்று அகத்தியன் கூறுகின்றோம். அகத்தியன் கூறுவது, வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இடர் இன்னல்கள் இன்பங்கள் இவை யாவும் எங்கிருந்து வருகின்றன? தீதும் நன்றும் பிறர் கொடுத்து வருவதில்லை, நன்மையும் தீமையும் பிறர் எமக்கு அளிப்பதில்லை. அவன் எனக்கு நன்மை செய்து விட்டான், இவன் எனக்கு தீமை செய்து விட்டான் என்று கூறுவது முற்றிலும் தவறு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீஷ
கிடைக்கின்ற நன்மையும் உமை சாடுகின்ற தீமையும் உம்மால் தான் என்று நினைக்கின்ற ஒருவனே ஒரு உயர் ஞானி என்று அகத்தியன் கூறுகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழ்கின்ற காலங்களில் வருகின்ற இத்தகைய இன்ப துன்பங்கள் யாவும் எம்மால் தான் பிறர் ஒருவரால் இல்லை என்று நினைக்கின்ற ஒருவன் உண்மையான மானிட பிறப்பின் நோக்கத்தினை அறிந்து கொண்டு வலம் வருகின்றான் என்ற அகத்தியன் ஆசி கூறி மகிழ்ந்து அமர்கின்றோம்.